15 ஆண்டுகளுக்கு முன்பதாக தேவன் நம்முடைய திருச்சபைக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். இஸ்ரவேலுக்கு நான் பனியை போல் இருப்பேன், லீபனோனின் புஷ்பத்தை போல மலருவான் என்ற வார்த்தை. அந்த நாட்களிலே இந்த பழைய திருச்சபை கட்டப்பட்டிருந்த நாட்கள், 50,000 ரூபாய் கடன். கடைசியாய் ஒரு காரியத்தை இந்த திருச்சபையினுடைய காரியத்திற்காக, இந்த திருச்சபைக்காக பணத்தை ஸ்பான்சர் பண்ணாங்க. அந்த ஸ்பான்சர் பண்ண டீம் வந்து அவங்க சொன்ன அளவில் இந்த ஆலயத்தை கட்ட முடியவில்லை. 40க்கு 20 என்று இந்த ஆலயத்தை கட்ட வேண்டும். 35 அடிதான் இருக்கிறதுனால மேலே நீங்கள் ஒரு சின்ன ரூம் அறை எடுத்து நீங்கள் அதை காண்பிக்கணும்னு சொன்னாங்க. ஆகையினால் அந்த ஸ்பான்சர்ஸ் டீம் எங்கள் தகப்பனாரிடத்துல வந்து பேசினார். அவர் வந்து சொன்னார், மேலே நீங்கள் ஒரு ஹால் போட்டு காமிக்கணும், அப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த பணத்தினுடைய அந்த மதிப்புக்கு 40க்கு 20 என்கிற கணக்கு வரும் என்று சொல்லி. ஆகையினால் அவர்கள் சொன்னபோது சொன்னாங்க, நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் கட்டுங்க, நாங்கள் பிரதிஷ்டை பண்ணும் பொழுது அதனுடைய பணத்தை எல்லாம் உங்களுக்கு தருவோம். அந்த ஸ்பான்சர்ஸ்க்கும் எங்களுக்கும் ஒரு சொந்தக்கார மீடியேட்டர் ஒருத்தர் என்ன செஞ்சார், இருந்தார். அவர் பேச்சை நம்பி அந்த 50,000 ரூபாய் கடன் அந்த நாட்களிலே கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ண உடனே அவங்க பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றி விட்டு ஓடி போனார்கள். ஏமாற்றி விட்டு ஓடி போனார்கள். அன்றைக்கு இவ்வளவு ஆத்துமாக்கள் இல்லை. 50,000 ரூபாய் கடன் தகப்பன் எங்கே போக, எல்லாரிடத்திலும் சொல்லியிருக்கிறார், ஒரு வாரத்தில் நான் உங்களுக்கு தருகிறோம். காலையில் எழுந்த உடனே 5-6 மணிக்கெல்லாம் மண் அடிக்கிற டக்கர் கொண்டு வந்திருக்கிறவங்க, செங்கல் கொண்டு வந்திருக்கவங்க, சிமெண்ட்டுக்காரங்க எங்கள் அப்பாவை தேடி வருவாங்க. ஒரு வாரமாய் தேடி வருவார்கள். 50,000 ரூபாய் என்ன செய்கிறதுன்னு அவருக்கு தெரில. 50,000 ரூபாய் அவரை நம்பி கொடுப்பதற்கான ஆட்களும் அந்த நாட்களிலே இல்லை. கொடுத்தாலும் அதை திரும்ப கொடுப்பதற்கான திராணியும் இல்லை. என் தகப்பன் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு வார காலமாய் விடாப்பிடியாய் அழுது ஜெபித்தார். எனக்கு தெரியாது, அப்பா வாரம் டெய்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரே, எவ்வளவு கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரே என்கிறதான ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அந்த நாட்களிலே இயேசு விடுவிக்கிறார் என்கிறதான அந்த ஸ்தாபனத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். எங்களுக்கு இப்படிப்பட்டதான ஒரு பணம் தேவைப்படுகிறது, அந்த கட்டடத்தை நிறைவு செய்து இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் சிக்கி கொண்டோம். அவர்கள் எங்களுக்கு மறுபடியும் ஒரு லெட்ரு அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பின லெட்டரில், நாங்கள் தேவனுடைய கூடாரம் கட்டி கொண்டிருக்கிறோம், ஆகையினால் இப்பொழுது எங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பில்லை என்கிறதான கடிதம். அதை கிடைத்தவுடன் மறுபடியும் என் தகப்பனார் ஊக்கமாய் அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? மோகன் சி அண்ணன் அவருடைய உள்ளத்துல கர்த்தர் பேசி மறுபடியும் 4 நாட்களுக்கு பின்பதாக ஒரு கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதத்தை பிடித்து பார்த்த பொழுது அவர் இப்படி எழுதியிருந்தார்: இஸ்ரவேலுக்கு நான் பனியைப் போல் இருப்பேன், லீபனோனின் புஷ்பத்தை போல மலருவான்.
லீபனோனின் புஷ்பத்தை போல மலருவான். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு ஆலயத்துக்கு கட்டுவதற்கு பணம் கொடுக்கும்படி கர்த்தரின் உள்ளத்திலே பேசினார். தயவு செய்து இந்த 50,000 ரூபாய்க்கான காசோலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் மறுபடியும் அந்த 50,000 ரூபாயை அந்த ஒரு வாரத்திற்குள் கொடுத்தார்கள். இந்த பகுதியிலே அந்த 50,000 ரூபாய் கடனை அடைத்து முடிப்பதற்கு என் தெய்வம் உதவி செய்தார். இன்றைக்கும் அந்த நன்றியோடு நான் நிற்கிறேன். அவர்களை சென்னையில் வைத்து பார்க்கும் பொழுது அந்த சாட்சி அவரோடு பகிர்ந்து கொண்டேன். சில நேரங்கள் அவரோடு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. நான் என்ன சொல்ல வருகிறேன், எனக்கு அன்பானவர்களே, வாக்குத்தத்தத்தை திருச்சபைக்கு தேவன் கொடுப்பாரானால் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த வாக்குத்தத்தம் அந்த வருஷத்தில் இந்த பேனர்ல அந்த வாக்குத்தத்தம் தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வாக்குத்தத்தத்தை எழுதி மென்ஷன் பண்ணி இந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் சபை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் பேசினார். இன்றைக்கும் இந்த பகற்காலத்தில் நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நம்பிக்கை உண்டு, உங்கள் எதிர்காலத்துக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போகாதீங்க. நம்மை அழைத்த தேவன், நம்மை தெரிந்தெடுத்த தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.